செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். பல தகவல்களை தொடர்ச்சியாக பகிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தளத்தில் ஒரு முக்கியமான விடயம் இப்போது பேசப்பட வேண்டியிருக்கின்றது. ஆனால் அவை தொடர்பில் கடந்த காலங்களில் ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது, அவையும் நிறைவேறாமல் சென்றிருந்தது. வேறு எதுவுமல்ல, Karuna pillayan விவகாரம் தொடர்பில் தான் அலசி ஆராயலாம் என்று நினைக்கின்றோம். 2019ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 12ஆம் தேதி தேர்தல் பிரசார கூட்டம் ஒன்றிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய அன்றைய நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சீனித்தம்பி யோகேஸ்வரன் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டு ஒன்றினை முன்வைக்கின்றார். இலங்கையின் 4வது கோடீஸ்வரராக உள்ள Karuna மீது எந்த ஒரு விசாரணையும் முன்னெடுக்கப்படவில்லை. இது தொடர்பில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் தேர்தல் முடிவடைந்தவுடன் நாங்கள் உடனடியாக முறைப்பாடை பதிவு செய்வோம் என்று யோகேஸ்வரன் அவர்கள் அந்த பிரசாரத்திலே குறிப்பிடுகின்றார். அது மட்டுமல்லாது அவர் அந்த பிரசார நடவடிக்கையின் போது இன்னும் ஒரு தகவலையும் பகிர்ந்து கொள்கிறார். என்ன தகவல் என்று சொன்னால், pillayan எவ்வாறு கோடீஸ்வரர் ஆனார், போராட்டத்திலே இருந்த இருவரும் எவ்வாறு ஒரு பெரும் பணபலமும் நிலபலமும் உள்ளவர்களாக மாறினார்கள். அது மட்டுமல்லாது தீவுச்சேனை பகுதி தோண்டப்பட வேண்டும் என்று 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் காலத்திலே குறிப்பிட்டார். அதன் பின்னர் நாடாளுமன்றம் கோட்டபாய ராஜபக்ச தலைமையிலான பொதுஜன பெரமுனவால் அமைக்கப்பட்டது. அவர் கூறியது போன்று நாங்கள் தோல்வியடைந்தால் அவர்கள் வெற்றி பெற்றால் அவர்கள் காப்பாற்றப்படுவார்கள் என்றும் கூறினார். அதுபோன்று அவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். இருவரும், Karuna pillayan ஆகிய இருவரும் பல கொலைகள், கொள்ளைகள், பல விடயங்களோடு தொடர்பட்டவர்கள் என்று யோகேஸ்வரன் அவர்கள் குறிப்பிடுகின்றார். ஆனால் 2019ஆம் ஆண்டில் அவர் கூறியது நிறைவேறவில்லை. அன்று அவர் வெற்றி பெறவும் இல்லை. அதன் பின்னர் ஆட்சியும் மாறியிருந்தது. ஆனால் இப்போது இருக்கக்கூடிய தகவல், மேலதிக தகவல் என்னவென்றால், 2024ஆம் ஆண்டில் ஆட்சி பொறுப்பை எடுத்த NPP அரசாங்கம் ரவீந்திரநாத் கடத்தல் அல்லது காணாமலாக்குதல், கொலை செய்தலில் சந்தேகத்தின் அடிப்படையில் pillayanஐ கைது செய்திருக்கின்றது. இன்று வரையும் அந்த தீவுச்சேனை பகுதி என்பது தோண்டப்படவும் இல்லை. அவை தொடர்பில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்ததற்கான எந்த ஒரு தரவுகளும் கிடைக்கவில்லை. ஆனால் விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன என்பதை மட்டும் இந்த இடத்திலே கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாது யோகேஸ்வரன் அவர்களுடைய கருத்திலே இப்போது பேசப்படுகின்ற மிக முக்கியமான ஒரு விடயம் பேசப்படுகிறது. ரவிராஜ் கொலை செய்யப்பட்டதோடு மட்டுமல்லாது அது தொடர்பில் ஆராயப்பட வேண்டும். அந்த விவகாரமும் தீவுச்சேனை பகுதிக்குத்தான் எடுத்துச் செல்லப்பட்டதாக ஒரு தகவல் இருக்கின்றது. அது மட்டுமல்லாது தீவுச்சேனையில் எத்தனை பேர் கடத்தப்பட்டார்கள், கொலை செய்யப்பட்டார்கள், TRO பிரதிநிதிகள், தமிழர் புனர்வாழ்வு கழக பிரதிநிதிகள் அந்த பகுதியிலே இறக்கப்பட்டார்கள். அது மட்டுமல்லாது இதனோடு யாருக்கு தொடர்பு இருக்கின்றது, pillayanஇன் அட்டூழியங்கள் கொஞ்சமா என்று அவர் கூறுகின்றார். அந்த யோகேஸ்வரனுடைய அந்த அவர் எப்படி கூறுகிறார், நீங்கள் என்ன ஆதாரத்தோடு நீங்கள் இவற்றை கூற முடியும் என்று கூறினால் அதற்கான காணொலியை நீங்கள் இப்போது பார்க்கலாம். யோகேஸ்வரன் அவர்கள் தன்னுடைய ஆதங்கத்தை மக்களின் குரலாக அந்த தேர்தல் பிரசார மேடையிலே எதிரொலித்ததனை நீங்கள் இப்போது இதில் பார்க்கலாம்.
அவர்களை கொலை செய்ய வைத்து இன்று பிள்ளைகளை இழந்தும் பல உடைமைகளை இழந்தும் எங்கள் கிழக்கு மண் மக்கள் வாடுவதற்கு வழிவகுத்தவர் யார்? அந்த கருணாம்மா. ஆனால் அதை வைத்து பிள்ளைகள் கொடுக்க முடியாது என்றவர்களின் சொத்துக்கள் சுவீகரித்த போது அந்த சொத்து அவலத்தையும் சுருட்டி வந்தவர் யார்? கருணாம்மா. இன்று அவர் வைத்திருக்கின்ற வயல்கள் எல்லாம் யாருடையது? எப்படி வந்தது? ஒரு போராளியாக இருந்த கருணாம்மா எப்படி அவரால் இலங்கையின் 4வது கோடீஸ்வரனாக மாற முடியும்? தேர்தல் முடிந்ததும் முதல் வேலை லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு எழுத்து மூலம் கொடுப்பதுதான். இன்னும் பொறுத்திருக்க முடியாது என்று pillayanக்கு இருக்கிற சொத்துக்கள், அவர் ஒரு போராளியாக இருந்தவர், அவருக்கு எவ்வாறு அந்த சொத்துக்கள் வந்தது? ஏனென்றால் தீவுச்சேனை இன்னும் இருக்கிறது, அங்கு கிண்டப்படாமல் தான் இருக்கிறது. ரவிராஜ் கொலை தீவிரமாக ஆராயப்பட வேண்டும். அதுக்கும் தீவுச்சேனைக்கு தான் போனது. தீவுச்சேனையில் எத்தனை பேர் கடத்தப்பட்டார்கள்? டிஆர்ஓ பிரதிநிதிகள் ஏற்றப்பட்டார்கள், எங்கு கொண்டு செல்லப்பட்டார்கள்? இதெல்லாம் யார் செய்தது? pillayanஇன் இந்த அட்டூழியத்தை யார் கேட்பது? ஒன்றில் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், கோட்டபாயா வந்தால் pillayan செய்த கொலைகள், Karuna சொல்லி செய்த கொலைகள் எல்லாம் மூடி மறைக்கப்படும்.
இப்போது ரவிராஜ் விவகாரம் மீண்டும் பேசப்படுகிறது. ரவிராஜ் விவகாரத்தோடு பலருக்கு தொடர்பு இருக்கின்றது என்று அன்றைய காலப்பகுதியில் பேசப்பட்டது. இந்த பலருக்கு தொடர்பு இருப்பதில் கோட்டாபாய ராஜபக்ச ஒரு தமிழ் ஆயுத குழுவின் தலைவர் ஒருவருக்கு 50 மில்லியன் வரைக்கும் வழங்கி இருப்பதற்கான ஆதாரங்களும் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அவை தொடர்பான முழுமையான ஆவணங்கள் நாளை உங்கள் பார்வைக்காக நாங்கள் வெளிப்படுத்தலாம் என்று நினைக்கின்றோம். அவை எப்படி பரிமாறப்பட்டது, யார் அந்த நபர், அந்த முக்கிய பிரதிநிதி யார் என்பதை நாளைய தினம் உங்களுக்காக நாங்கள் வெளிப்படுத்தலாம் என்று நினைக்கின்றோம். ரவிராஜ் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட பின்னர் அவருடைய படுகொலையில் பலர் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டார்கள். இப்போது ஐஸ் போதைப் பொருள் இன்று இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட 6 ஆபத்தான நபர்களிடம் தொடர்புகளை பேணினார்கள் அல்லது பல தொடர்புகளோடு தொடர்புபட்டவர்கள் என்கின்ற அடிப்படையில் இலங்கையில் பலருடைய கைதுகள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் மித்தனிய ஐஸ் போதைப் பொருள் ரசாயனங்கள் புதைக்கப்பட்ட இடத்தில் கைது செய்யப்பட்ட பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் விராஜ் மனம்போரி அவர்கள் ரவிராஜ் கொலையில் கைது செய்யப்பட்டவர் என போலீஸ் திணைக்களம் கூறுகின்றது. ரவிராஜ் கொலையில் குறித்த விராஜ் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். சந்தேகத்தின் அடிப்படையில் 2 கொள்கலன்களிலும் பொருட்களை புதைத்ததில் ஈடுபட்ட மொட்டு கட்சி பொதுஜன பெரமுன கட்சியினுடைய முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டார்.
குறித்த விராஜ் கைது செய்வதற்கான நடவடிக்கை நேற்று மேற்கொள்ளப்பட்டது. இவர் இலங்கை போலீஸ் துறையில் பணியாற்றிய முக்கிய அதிகாரி என்று கூறப்படுகிறது. இப்போது இந்த கடத்தல்கள், காணாமலாக்குதல்கள், படுகொலைகளை மேற்கொண்டவர்கள் யார் என்றால் மஹிந்த ராஜபக்சவின் அரசில் ஒன்றில் அவர் கடற்படையாக இருந்திருப்பார், அல்லது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவாக இருந்திருப்பார், அல்லது போலீஸ் படையில் இருந்திருப்பார், அல்லது ஏதோ முப்படையிலும் ஏதோ ஒரு துறையிலே அவர் தன்னுடைய பணிகளை செய்தவராக இருந்திருக்கின்றார். இந்த விராஜ் என்பவர் தொடர்பில் பார்க்கின்ற போது நாராயண்பட்டிய பகுதியில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மிக முக்கியமான நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த ரவிராஜ் நடராஜை சுட்டுக் கொன்ற சம்பவத்தில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்படுகிறார். அவர் பிரபுக்கள் அதாவது அமைச்சரவைக்குரிய பாதுகாப்பினுடைய மிக பிரதானியாக செயற்பட்டதோடு அவர் விடுவிக்கப்பட்டதாகவும் போலீஸ் தகவல் திணைக்களம் கூறுகின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் அமைச்சர்களுடன் நெருங்கிய தொடர்புகளை கொண்டிருந்தவர். ஸ்ரீலங்கா பொதுஜன SLPP-யினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இப்போது பதறிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பான பல விடயங்களையும் அவர் இப்போது வெளிப்படுத்தி இருக்கின்றார். அப்படியாயின் இந்த ரவிராஜ் கொலைக்கும் இந்த SLPP Podujana Peramuna என்று பின்னர் பரிணாமிக்கப்பட்ட அந்த கட்சியினுடைய முக்கியஸ்தர்களுக்கும் தொடர்பு இருக்கிறதா என்கின்ற கோணத்தில் தான் இப்போது இந்த விடயங்களை நாளை உங்களுக்கு அதன் தொடர்பான முழுமையான ஆவணங்களையும் சமர்ப்பிக்கக்கூடியதாக இருக்கும். அவை தொடர்பான எங்களுடைய புலனாய்வு செய்தியாளர்கள் செய்திகளை சேகரிப்பதிலும் தகவல்களை உறுதிப்படுத்துவதிலும் தங்களுடைய களப்பணிகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். அவை தொடர்பான முழுமையான ஆவணம் நாளை உங்களுக்கு கிடைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. எவ்வாறு இந்த ஐஸ் போதைப் பொருள் விநியோகஸ்தர்களோடு தொடர்புகளை பேணியவர்கள் பலர் இருக்கிறார்களோ அதுபோன்று ரவிராஜ் கொலையோடும் தொடர்புட்டவர்கள் பலர் இருக்கின்றார்கள் என்பதுதான் மேலதிக தகவலாக இருக்கின்றது. கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய விராஜ் என்பவர் பல ஆபத்தான நபர் என்பதோடு மட்டுமல்லாது கொழும்பின் பல பாகங்களிலும் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் பல போதைப் பொருட்களை விநியோகிப்பதிலும் பல போதைப் பொருட்களை அவர்கள் வழங்குவதிலும் முக்கிய நபராக ஒரு விநியோகிஸ்தர் முகவராக செயற்பட்டிருப்பதாகவும் புலனாய்வுத்துறையினுடைய மேலதிக விசாரணையில் கிடைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவர்களோடு தொடர்பட்ட ஒரு சிலர் முன்னரே கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. வடக்கு கிழக்கில் குறிப்பாக வடமாகாணத்தில் இதற்கான விநியோகஸ்தர்கள் யார் என்பது தொடர்பில் தீவிர தேடுதல்கள் இடம்பெற்று வருகின்ற அதே வேளையில் கிழக்கு மாகாணத்தில் அம்பாறையை மையமாக வைத்து செயற்பட்ட ஆயுத குழுக்களின் முக்கிய நபர் அதில் தொடர்புபட்டிருக்கிறார்களா என்கின்ற கோணத்தில் இப்போது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. உங்களுக்கு நாங்கள் முன்னரே குறிப்பிட்டிருந்தோம், இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டவர்களிடம் வழங்கப்பட்ட பகுதிகளை பார்க்கின்ற போது மட்டக்களப்பிலும் குறித்த ஒரு பகுதி அதற்குள் அடங்குவதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. களுவாங்கனி பகுதியிலும் இந்த ஐஸ் போதைப் பொருள் அல்லது இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டவர்களோடு தொடர்புகளை பேணியவர்கள் இன்று பெரும் தனவந்தர்களாக இருப்பதாக கூறப்படுகிறது. பெரும் கோடீஸ்வரர்களாக அந்த பகுதியிலே வலம் பெறுவதாக கூறப்படுகிறது.
இந்த போதை வஸ்து மாபியாக்கள் அல்லது போதை வஸ்து அந்த வழங்குகின்ற நபர்கள் பெருமெடுப்பில் அனைத்து மாவட்டங்களிலும் இந்த தொடர்புகளை பேணியிருக்கின்றார்கள். அதில் குறிப்பாக வடக்கு கிழக்கில் பல்கலைக்கழகங்களை அண்டிய பகுதியில் இந்த விநியோகம் அதிக அளவில் இடம்பெற்றிருக்கின்றது. அந்த விநியோகத்தை பார்க்கின்ற போது களுவாங்கனிக்கும் கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கும் இடையே இருக்கக்கூடிய தொடர்பை பாருங்கள். அதே போன்று யாழ் பல்கலைக்கழகத்துக்கும் அதற்கு அண்டிய ஒரு சில பகுதிகள் குறிப்பிடப்படுகிறது. அந்த பகுதிகள் தொடர்பிலும் மேலதிக விசாரணைகள் இப்போது இடம்பெற்று வருவதாகத்தான் கூறப்படுகிறது. அப்படி பார்க்கின்ற போது 2009 பின்னர் தமிழ் இனம் ஒரு சிந்தனையற்ற அல்லது சிந்திக்க தகுதியற்ற அல்லது சிந்தனா சக்தி அற்றவர்களாக இருக்க வேண்டும் என்பதில் ஏதோ ஒரு சக்தி மிக தீவிரமாக இருந்திருக்கின்றது. அது அந்த ராஜபக்ச அணி என்பதுதான் இப்போது வெளிப்பட்டு நிற்கின்றது. இப்போது இருக்கின்ற ஆரம்ப கட்ட விசாரணைகளின் போது அதில் குறிப்பாக இந்த பொதுஜன பெரமுனவின் பிரதேச சபை உறுப்பினராக இருந்தவர் தொடர்பாக பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. மட்டக்களப்பு மாவட்டத்தில் பொதுஜன பெரமுனவின் போட்டியிட்டவர்கள் தொடர்பிலும் பல சந்தேகங்களை இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பலரும் முன்வைத்திருக்கின்றார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், மட்டக்களப்பு மாவட்டத்தில் அந்த போட்டியிட்டவர்களில் ஒரு சிலர் கடத்தல்காரர்கள் என்று கூறப்படுகிறது. வெளிநாட்டுக்கு ஆட்களை ஏற்றுகின்ற முகவர் என்று கூறப்படுகிறது. அந்த முகவர்கள் தொடர்பான விவரங்களும் சேகரிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அந்த முகவருக்கும் இதற்கும் என்ன தொடர்பு என்று தேடி பார்க்கின்ற போது அந்த முகவர்கள் இவ்வாறான வலையமைப்புகளோடும் தொடர்புகளை பேணியதாக கூறப்படுகிறது. எனவே இந்த விசாரணை தொடர்பிலோ கைதுகள் தொடர்பிலோ யாரும் எந்த ஒரு தகவலையோ ஊடகப் பரப்பில் யாரிடமும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது என்று அரசு தலைவர் கண்டிப்பான உத்தரவு ஒன்றை கட்சியினுடைய உறுப்பினர்கள், அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பிரதி அமைச்சர்கள் என்று அனைவருக்கும் வழங்கி இருப்பதாக கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனவே பெருமெடுப்பிலான கைது ஒன்று விரைவில் எதிர்பார்க்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. அந்த கைதில் நீங்கள் என்று பார்க்கக்கூடிய பல அரசியல் பிரபலங்கள் சிறை செல்வதோடு மட்டுமல்லாது நீண்ட நாட்கள் போதை வஸ்துக்களை கடத்தினார்கள், விநியோகித்தார்கள் அல்லது அதற்கு உடந்தையாக இருந்தார்கள் என்கின்ற அடிப்படையில் இலங்கையில் மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய சட்ட திருத்தத்தின்படி அவர்கள் நீண்ட நாட்கள் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டு ஒரு பெரும் தண்டனை வழங்கப்படுவதற்கும் வாய்ப்புகள் இருப்பதாக சட்டத்துறை சார்ந்திருக்கக்கூடிய விற்பனர்கள் கூறுகிறார்கள். இது இவ்வாறு இருக்கின்ற போது 2020ஆம் ஆண்டு தேர்தல் காலம் என்பது மிகவும் ஒரு பரபரப்பான காலம். அந்த காலப்பகுதியில் கருணாவினுடைய மனைவி தொடர்பிலும் பேசப்பட்டது. அவர் கருணாவினுடைய மனைவி சுயேட்சையாக ஒரு தேர்தலை கேட்டிருந்தார். அந்த சுயேட்சையாக அவர் தேர்தல் கேட்ட போது இன்னும் ஒரு சலசலப்பு எழுந்தது. அவர் கருணாவுக்கு தெரியாமல் அல்லது Karuna இல்லாமல் மஹிந்தவை சந்தித்தார், மஹிந்த ஒரு உரையாடினார் என்று அதற்கெல்லாம் அவர் ஒரு விளக்கம் கொடுப்பதான ஒரு காணொலி வெளியாகி இருந்தது அன்றைய காலப்பகுதியில். ஆனால் இப்போது பார்க்கின்ற போது ஒரு சந்தேகம் அல்லது மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய சஞ்சலம் என்னவென்று சொன்னால், கருணாவை காப்பாற்றுவதற்கு அல்லது கருணாவின் மனைவிக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கு போராளிகள் பலர் தியாகங்களை செய்திருக்கின்றார்கள். அவர்களையெல்லாம் மறக்கவில்லை, நாங்கள் அவர்களுக்கு உதவி செய்ய போகிறோம் என்கின்ற மனநிலையில் மஹிந்தவிடம் கருணாவினுடைய மனைவியாக இருக்கக்கூடிய வித்யாவதி, வித்யாவதி என்றால் யாருக்கும் தெரியாது, நிரா அவர்கள் ஓப்பனாகவே Karuna இல்லாத நேரம் ஒரு கேள்வியை கேட்டிருக்கின்றார். மஹிந்த ராஜபக்சவை பார்த்து அவர் கேட்டிருக்கின்றார். என்ன கேட்டிருப்பார், எப்படி கேட்டிருப்பார், என்ன விடயத்தை கேட்டார் என்று நீங்களே அவர் ஆவலாக இருப்பீர்கள். அதனை இப்போது பார்க்கலாம்.
ஏஎல் மேத்தமெட்டிக்ஸ் படிச்சிருக்கேன் நான் இந்த போராட்டத்தில் இணைஞ்சினான். நான் mahinda rajapaksa அவர்களை, மதிப்புக்குரிய mahinda rajapaksa அவர்களை நானும் எனது மகளும் போய் சந்தித்தேன். இவரோட போய் சந்தித்தோம். அம்மான் வரல, அது அதை பிள்ளைய அழுத தொடங்கிட்டாங்க. இப்போ அப்போ அவரோட நான் கதைச்சேன் நேரடியாக, எங்களோட போராளிகளுக்கு நீங்கள் என்ன செய்திருக்கிறீங்க ஓப்பனாக கேட்டேன் நான். ஆனால் அவர் எனக்கு ஒரு ஐடியா கொடுத்தார். எங்களுக்கு சிங்கள பொம்பளைகள் நிறைய இருக்கிறாங்க பார்லிமெண்ட்டில், யாழ்ப்பாணத்தில் பொம்பளைகள் இருக்கிறாங்க, கிழக்கில் ஒரு பொம்பளையும் இல்லை. அப்போ நீங்கள் அடுத்து வர போகிற பார்லிமெண்ட் தேர்தலுக்காண்டி basil rajapaksa வந்த உடனே வந்து நாமினேஷன் பண்ணுங்கன்னு சொன்னார். அவர் தான் எனக்கு முதலாவது ஐடியா கொடுத்தார் இந்த எலெக்ஷனில் நிற்கிறதுக்கு. ஏன்?
அவர் இவ்வாறு கேட்டிருக்கின்றார். ஆனால் இப்போது பலரும் கூறுகின்ற ஒரு விடயம், இவர்களுக்காக, அதாவது இன்று Karuna தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து பிரிந்து வந்த போது கிழக்கை காப்பாற்றப் போகிறோம் என்றார். கிழக்கையும் காப்பாற்றவில்லை, கிழக்கிலிருந்து யாரையும் காப்பாற்றவில்லை. அவர் தேர்தல்கள் வருகின்ற போது மட்டும் ஈசலாக வருகிறார் என்று மக்கள் குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றார்கள். சில வேளை இந்த காணொலியை பார்த்தால் கூட அவர் ஒரு கருத்தை முன்வைக்கலாம். இதில் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலை என்னவென்று சொன்னால், Karuna மீது எந்த ஒரு குற்றச்சாட்டும் இல்லை, pillayan மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் இல்லை என்று கூறப்படுகிறது. யோகேஸ்வரனுடைய இந்த காணொலியை வைத்து கூட ஒரு விசாரணை வலையமைப்பை அல்லது விசாரணை கட்டமைப்பை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவிற்கு அப்பால் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் முன்னெடுக்கலாம் என்று கூறப்படுகிறது. இது ஒரு சட்ட ரீதியாக கிடைக்கப்பட்ட தகவல். சட்ட ரீதியாக இந்த காணொலி மட்டுமே கருணாவுக்கான விசாரணையை முன்னெடுப்பதற்கு போதும் என்று கூறப்படுகிறது. இந்த தகவல்களோடு எவ்வாறான சூழ்நிலையில் இலங்கையிலே npp அரசாங்கம் பல விசாரணைகளை செய்கின்றது, பல கைதுகளை நடைமுறைப்படுத்துகிறது, சில விமர்சனங்களை தாங்கிக் கொள்கிறது, சில விமர்சனங்கள் இடம்பெறுகிறது. எது எவ்வாறு இருந்தாலும் சட்டத்தின் முன்னிலையில் யாவரும் சமம் என்பதை தொடர்ச்சியாக கூறிக்கொண்டிருந்தாலும் நேற்றைய தினம் tilvin silva அவர்கள் யாழ் மாவட்டத்தில் வைத்தும் கூறியிருக்கின்றார். சட்டத்தின் முன் யாவரும் சமம் என்றால் சட்டப்படி கைது செய்யப்படுகிறவர்கள் என்ன நிலைமையில் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு என்ன வகையான சட்ட ரீதியான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகிறது என்று ஒன்றில் நீதி அமைச்சராக இருக்க வேண்டும் அல்லது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்க வேண்டும். பொதுமக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய கடப்பாடும் தேசிய மக்கள் சக்திக்கு அரசுக்கு இருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. எனவே இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அடுத்து என்ன இடம்பெறும் என்பதை கடந்து Karuna தொடர்பாக உங்களுடைய எதிர்பார்ப்பு புரிகிறது. ஏன் இன்றே கூற மாட்டீர்களா என்று கேட்கிறீர்கள், புரிகிறது. ஆனால் பொறுத்திருங்கள், நாளை ஒரு முழுமையான ஒரு பெரும் ஆவணம் ஒன்று உங்களுக்காக காத்திருக்கின்றது. விரைவில் அவை தொடர்பான விடயங்களை நாளையே உங்களுக்கு சமர்ப்பிக்கலாம் என்று இப்போது நாங்கள் நம்புகிறோம். முடிந்தவரை நாளை உங்களுக்காக அதனை காட்சிப்படுத்துகிறோம் என்கின்ற தகவலோடு விரைவில் விசாரணை வலயத்தில் கருணாவும் எடுத்துக் கொள்ளப்பட போகிறாரா, அல்லது பிள்ளையானிடமும் லஞ்ச ஊழல் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட போகிறதா, அல்லது பிள்ளையானுடைய சகாக்களாக இருக்கப்படக்கூடியவர்கள் மீதும் லஞ்ச ஊழல் விசாரணைகள் தொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்கின்ற பல கோணங்களில் சிந்திக்கப்படுவதாக கூறப்படுகிறது தென்னிலங்கையில். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன இடம்பெறப் போகிறது, எவ்வாறு இடம்பெறப் போகிறது. ஒரு காணொலி ஆதாரம் இருக்கின்றது. அந்த காணொலி ஆதாரமே கருணாவுக்கும் பிள்ளையானுக்கும் ஊழல் தொடர்பான விசாரணைகளுக்கு போதுமா என்றெல்லாம் இனி வரப்போகின்ற நாட்களில் நாங்கள் என்ன இடம்பெறப் போகிறது என்பதை அவதானிக்கலாம் என்ற தகவலோடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.